Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம திருமணத்தில் முடிஞ்ச முதல் காதல் ஸ்டார் ஸ்டோரிகளை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நடிகர்கள்னால் பெரிய இடத்து பொண்ணுங்களை தான் பார்த்து திருமணம் செஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் தான் காதலித்த பெண்ணை திருமணம் முடித்த நடிகை நடிகைகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதன் முதல்ல காதலித்த பெண்ணை திருமணம் செய்த நடிகைகள் லிஸ்ட்டை பற்றி நம்ம பார்க்கலாங்க. தெலுங்கு சினி உலகில் முன்னணி நடிகரான ராம்சரண் தனது மனைவியான உபஷனா இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து நல்ல நண்பர்கள் தான். பிறகு காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்க திருமணமாகி 11 வருடங்களாகி திருமண வாழ்க்கையில் நல்லா இணைஞ்சே இருக்கிறாங்க. ரெண்டாவது நடிகரை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது நடிகர் பார்த்திங்கன்னா தெலுங்கில் முன்னணி நடிகராக திகழ்வர் மகேஷ் பாபு. இவர் தன்னுடைய முதல் படத்தில் நடித்த நடிகையை காதலிச்சாங்க, திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அப்புறம் திருமணம் செஞ்சு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தற்போது இவங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்குதுங்க. மூணாவது நடிகரை பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்து மூலமாக உலகத்தில் ட்ரெண்டான நடிகர் வந்து அல்லி அர்ஜுன். தனது காதல் மனைவியான ஸ்னேகா ரெட்டியை நண்பர் ஒரு திருமண நிகழ்ச்சியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருக்குறாங்க. அங்கு நண்பர்களோட பேச தொடங்கி ஆரம்பித்து நண்பர்களாக ரெண்டு பேருமே பேச தொடங்க ஆரம்பித்து சில வருடங்கள் கழித்து காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. நாலாவது நடிகரை பற்றி பார்த்துடலாம். தெலுங்கு நடிகர் ஜூனியர் என்டிஆர் தாங்க. இவர் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இவருடைய மனைவி பெயர் வந்து லட்சுமி. இவர் வந்து சிறுவயதிலேயே நண்பர்களாக இருந்தாங்க. இவங்க 18 வயசுலேயே திருமணம் செய்து கொண்டாங்க. அடுத்த நடிகர் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துடலாங்க. தமிழில் ஜூரியா ஜோதிகா அவங்கள பற்றி உங்களுக்கே தெரியும். ஜூரியா ஜோதிகா இணைந்து நடிக்க ஆரம்பித்து நண்பர்களாக பழகி வந்தாங்க. பல எதிர்ப்புகளையும் பெற்றோர்கள் எதிர்ப்புகளை மீறி பெற்றோர்களை சம்மதத்துடன் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த ஜோடிகள் இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். கேஜிஎஃப் கதாநாயகன் தாங்க. கேஜிஎஃப் படம் மூலமாக பிரபலமானவர் நடிகர் யாஷ். இவர் வந்து ஒரு தொலைக்காட்சி தொடரில் நடிச்சிட்டு இருந்தார். அதன் மூலமாக இது இப்போ படிப்படியாக மேலே உயர்ந்து வந்திருக்காரு. அப்போது தன்னுடைய தொடரில் நடித்த தொலைக்காட்சி தொடரில் நடித்த நடிகை ராதிகா பாண்டே அவங்கள காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. விஜய் வந்து பற்றியே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். விஜய் வந்து விஜய் மீது உள்ள பாசத்தினால கனடாவிலேருந்து சென்னைக்கு வந்த சங்கீதா அவங்க இவங்க ரெண்டு பேருமே நல்லா பேசி பழகின நண்பர்களாக மாறினாங்க. அதன் பின்பு காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. அடுத்த ஜோடி பார்த்திங்கன்னா அஜித்குமார் சாலினியை பற்றி பேசிக்கலாங்க. இவங்க ஆரம்ப கட்டத்தில் நல்ல நண்பர்களாக இருந்து லவ் பண்ணிக்கிட்டாங்க. லவ் பண்ணி நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி இப்போ நல்லா அழகாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ஜோடியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தாங்க. தன்னுடைய ஃபேனான லதா அப்படிங்கிறவங்க கல்லூரி படிக்கும் பொழுது இவங்கக்கிட்ட பேட்டி எடுக்க வந்திருக்கிறாங்க. அப்பொழுது இவங்க பேச்சு திறமையை பார்த்து வியந்த ரஜினிகாந்த் வந்து நட்பாக பழகி இருவருமே காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்க கிட்டத்தட்ட 40 வருடங்களாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள்.
இதே போல் வேறு சினிமா ஆக்டர்ஸு யார் யார் ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.